இந்த டிராக்டர் கொண்டு வரான், ஏற்கலப்பையே முடிக்கிறான், மாடுகளை முடிக்கிறான். மாடை ஏன் முடிக்க வேண்டியது இருக்கு? மாடு இருக்கிற வரை வேளாண் பெருங்குடி மகன் செயற்கை விவசாயத்துக்கு வரமாட்டான், ரசாயன உரத்தை வாங்க மாட்டான். இந்த மாடை வளர்ப்பான், அது சாணி போடும். அந்த சாணி எடுத்து எடுத்து உடனே கொண்டு நிலத்துல கொட்டுறது இல்ல. ஒரு சாணி குழி இல்லாத வீடு இருக்காது. அந்த சாணி குழியை கொட்டுவான், மாட்டுக்கு போடுற வைக்கோல் அதை கொட்டுவான், மாட்டுக்கு போடுற புல் அது மிச்சம் இருக்கும் அதையும் கொட்டுவான். அது மக்கி அப்படியே உரமாகும். அதை விவசாய காலம் முடிஞ்ச பிறகு மாட்டு வண்டியில ஏற்றி கொண்டு போய் அதில் தலைச்சமையா கொண்டு போய் அந்த நிலத்துல தூவி விடுவான். அது உரமாயிரும். இந்த மண்ணு கெடாது, வளமாக இருக்கும். இந்த இயற்கை உரத்தை இட்டு விவசாயம் செய்கிற போது ஆடுகளை கிடையமர்த்துவான், அது புழுக்கையை போடும், அங்கே சிறுநீர் கழிக்கும், அதெல்லாம் உரம், மண்ணுக்கு வளம். அப்ப அந்த இயற்கை இந்த இயற்கை உரத்தை கொட்டுகிற போது அந்த ஆட்டுச்சாணி, அந்த ஆட்டு புழுக்க மாட்டுச்சாணி பயிர்களின் செடிகளின் வேர்ல இருக்கிற போது கொஞ்சோண்டு தண்ணி இருந்தா போதும், சொத சொதனி ஈரத்தை பிடிச்சு வச்சுக்கிறோம், பல நாட்கள் காய விடாது. அப்ப என்ன செய்யறான்? இந்த முறையில் இருந்து இவனை மாத்தணும். இதை யார் சொல்றா? ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டுல லார்டு மெக்காலே பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பேசுறான். என்ன பேசுறான்? இந்திய நாடு முழுமைக்கும் நான் குறுக்கு நெடுக்குமாக பயணம் செய்தேன். ஆனா அந்த நாட்டுல ஒரு பிச்சைக்காரனோ ஒரு திருடனோ கிடையாது. காரணம் என்ன? அவ்வளவு செல்வ வளங்களும் உயர் நியாய உணர்வுகளும் அந்த நாட்டுல இருக்குங்கிறான். அப்ப எப்படி அவனை அடிமைப்படுத்துவ? முதல்ல அவன் கல்வி முறையை மாற்று, அவன் பாரம்பரிய வேளாண்மை முறையை மாற்றுங்கிறான். அப்புறம் இன்னொன்னு செய்யணும் அவனுக்கு. என்ன செய்யணும்? அவனிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்ற எண்ணத்தை விதைக்கணும். குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து வருவது சிறந்தது என்ற எண்ணத்தை விதைக்கணும். இதை விதைத்தால் தான் நீ அவனை அடிமைப்படுத்த முடியும்ன்றான். செஞ்சிட்டான்.